வேதம் எல்லா காலத்திலும் இருக்கிறது. அர்ஜுனனுக்கு சொல்லுகிற பொழுது, அர்ஜுனா, அழியாத இந்த திருமறையை உனக்கு சொல்கிறேன். ஆதியில் நான் சூரிய பகவானுக்கு சொன்னேன், அவன் மனு அவன் இக்ஷ்வாகுக்கு சொன்னான். இப்படி பரம்பரை பரம்பரையா வந்ததை உனக்கு சொல்கிறேன். உடனே அர்ஜுனன் கேட்கிறான், பகவானே, என்னை விட ஒரு வயது மூத்தவர் நீர், நீர் எப்படி உலக படைப்பின் போது சூரிய பகவானுக்கு சொன்னேன் சொல்கிறேன் என்று சொல்கிற பொழுது பகவான் சொன்னார், அர்ஜுனா, எத்தனையோ அவதாரங்களை எடுத்து விட்டேன், நீனும் பல பிறவிகளை பிறந்து விட்டாய், அவையெல்லாம் நான் அறிவேன், நீ அறிய மாட்டாய். அந்த காலத்தில் எல்லா யுகங்களிலும் இருந்த அதே பகவத்கீதை உனக்கு சொல்கிறேன்னு சொல்லி, அறியாத இந்த தர்மத்தை உனக்கு சொல்கிறேன்னு சொல்லி ஆரம்பிக்கிறார். உலகத்திலேயே சாட்சாத்தை ஒருமான் நேரடியாக சொன்ன அற்புதமான கீதை, 200 சுலோகங்கள் அடங்கியது. அதில் சொல்லப்படாத செய்திகளே இல்லை. அனைத்தையும் தன்பால் உள்ளடக்கிய அந்த அற்புதமான இந்த கீதை. அந்த கீதையை வேதம் என போற்றுகிறோம். ஆனால் ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவையை வேதம் அனைத்திற்கும் வித்து என்று சொல்லுகிறோம். சர்வேஸ்வரன் சொன்னது வேதம், ஆனால் ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்தது வேதம் அனைத்திற்கும் வித்து என்று சொல்லுகிறோம். அப்ப வித்து ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை. அந்த திருப்பாவையிலும் எல்லா வேதத்துடைய சாராம்சம்லாம் இருக்கிறது. இது வித்துங்கிறது எப்படி பொருந்தும் என்பதற்காக வேண்டி ஒரு ரெண்டு வித்துகளை மட்டும் சொல்லுகிறோம். முதல் பாசுரத்தில் நாராயணனே நமக்கே மறை தருவான். நாராயணனே ஒரு வித்து, நமக்கே இரண்டாவது வித்து. இந்த ரெண்டு வித்தை எப்படி பகவத்கீதை பெருசுபடி சொல்லியிருக்கிறது பார்க்க போகிறோம். எம்பெருமான் சொல்லுகிறான், பிரபவகா பிரளயகா ஸ்தானம் நிதானம் பீஜம் அவ்யயம். அனைத்து லோகங்களுக்கும் நானே பிறப்பிடம். அனைத்து லோகங்களும் என்னிடமே இருக்கின்றன. அனைத்து லோகங்களும் என்னிடமே வருகின்றன. பீஜம் அவ்யயம், அழியாத வித்து நான். அந்த சராசரனுடைய படைத்தல், காத்தல், அழித்தல் அத்தனைக்கு அழியாத வித்து சர்வேசனாய கிருஷ்ண பகவான் நான். நான் இன்றி அசைகிற பொருளோ அசையாத பொருளோ எதுவும் இல்லை. நான் இன்றி எதுவும் இல்லை. அனைத்தும் என்னால் தான் இயக்கப்படுகின்றன, என்னால் தான் இயங்குகின்றன. இதை பல்லாயிரக்கணக்கான பிறவிகளுக்கு பிறகே ஒருவன் அறிகிறான். அப்படி அறிகிறவன் மகாத்மா. அந்த எம்பெருமான் சொல்லுகிற பொழுது தன்னை திரும்ப அறிமுகப்படுத்துகிறார். கதி, இந்த உலகத்திற்கெல்லாம் கதியாக இருக்கக்கூடிய நான் தான். அடுத்து சுகு, இந்த உலகத்துக்கெல்லாம் நன்மையை கொடுக்கின்றவன் நான் தான்.
அடுத்து சரணம். இந்த உலக மக்கள்லாம் சரணடைவதற்குரியவன் நான் தான். அப்படி அனைத்தும் என்னால் தான் இருந்து கொண்டிருக்கின்றன. நான் இல்லாமல் எதுவும் இல்லை, எவையும் இல்லை என்று அற்புதமாக தான் என்று சொன்னார். அப்போ ஒரு கேள்வி வருகிறது, உலகத்தில் பல்வேறு மதங்கள் வழிபாடு இருக்கின்றனவே, அது எப்படி என்று கேள்வி. எம்பெருமான் சொல்கிறார், பற்பல ஆசைகளினால் பல்வேறு தெய்வங்களை மனிதர்கள் வணங்குகிறார்கள். யார் யார் எந்தெந்த தெய்வங்களை வணங்குகின்றார்களோ அந்தந்த தெய்வங்கள் பக்தியை நானே திடப்படுத்துகிறேன். யார் யார் எந்தெந்த தேவதைகளை வணங்குகிறார்களோ அவர்களுடைய பக்தியை நானே பலப்படுத்துகிறேன். அவருடைய கோரிக்கைகளை அந்தந்த தேவதை வழியாக நானே வழங்குகிறேன். உலகத்துல எந்த மூலையில எந்த வழிபாடு நடந்தாலும் சரிதான், அந்த வழிபாட்டுக்குரிய பலாபலனை கொடுக்கிற பிரபு நான். உலகத்தில் உள்ள அனைத்து வழிபாடுகளை ஏற்கின்றவன் நானே, அந்த வழிபாட்டுக்குரிய பலாபலனை கொடுக்கின்றவன் நானே என்று பரந்துபட்ட நிலையில் எம்பெருமான்.